வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம். திருக்குடவாயில் அமர்ந்த பெருமாள் கரோரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரன் தத்து வரிசைப்படி பாடல் 837 சுருதியாய் என தோன்றும் திருக்குடவாயில் தலத்து திருப்போடுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா குருவாய் வருவாய் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தானன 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 தனன தானன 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 தனன தானன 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 தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். சுருதியாய் இயலாய் இயல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைகள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழுசுடர் வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகல் இராவு இலையாய் நிலையாய் மிகு பரமாகும் பரமமாயை நேர்மையை யாவரும் அறிய ஒண்ணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய். முதல் நாள் உரு பயனோதான் கருதும் ஆறிரு தோள் மயில் வேல் இவை கருதோனா வகை ஒரு அரசாய் வரு கவுனியோர் குலவேதியனாய் உமை கனபார களப பூன்முலை ஊறிய பால் உண்ணு மதலையாய் மிகு பாடல் மீறிய கவிஞனாய் விளையாடு இடம் வாதிகள் கழுவேற குருதியாரெழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய்விட நீரிடவே செய்து கொடிய மாறன் மெய்கூன் நிமிரா முனை குலையா வான் குடி புகீர் என மா மதுராபுரி இயலை ஆரண ஊர் என நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுற மேவிய பெருமாளே. ஆஹா. சுருதியாய் இயலாய் இயல் நீடிய தொகுதியாய் வெகுவாய் வெகு பாஷைகள் தொடர்புமாய் அடியாய் நடுவாய் மிகு துணையாய் மேல் அப்படின்னு முதல் அடியா வைக்கிறார். சுருதி வேதமாய் இயலாய் ஆகமமாய் அல்லது இயற்றமிழாய் அத்தகைய ஆகமங்களின் இயற்றமிழின் மிக்குள்ளதான பகுதியாய் பலவுமாய் அநேகம், அதாவது அநேகமான பாஷைகளில் மொழிகளில் கொள்ளப்பட்ட சம்பந்தத்தை உடையதாய் அடிப்படையாய் நடுவாய் மிக்க துணையாய் பின்னும் துறவுமாய் அறமாய் நெறியாய் மிகு விரிவுமாய் விளைவாய் அருள் ஞானிகள் சுகமுமாய் முகிலாய் மழையாய் எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய் நிறை தாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய் எழு பகல் இராவு இலையாய் நிலையாய் மிகு பரமாகும் பரமமாயை நேர்மையை யாவரும் அறிய ஒண்ணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய். முதல் நாள் ஒரு பயனோதான். மொத்தமாக படிச்சிடும், அப்பதான் பொருள் புரியும். முதல்ல என்ன திருப்பி இருக்க சொல்லுவோம். முதல் பகுதிக்கும் முதல் அடிக்கும் வேதமாய் ஆகமமாய் அத்தகைய இயற்றமிழில் மிக்குள்ளதான பகுதியாய் பலவுமாய் அநேகம், அதாவது பாஷைகளில் மொழிகளில் கொள்ளப்பட்ட சம்பந்தத்தை உடையதாய் அடிப்படையாய் நடுவாய் மிக்க துணையாய் பின்னும் துறவுமாய் எல்லாவற்றையும் விட்ட நிலையதாய் தர்மமாய் நல்லொழுக்க வழியாய் மிகுந்த விரிவுடையதாய் விளைவு பொருளாய் அருள் நிரம்பிய ஞானிகள் அனுபவிக்கும் சுகப்பொருளாய் மேகமாய் மழையாய் ஏழு வகை சுடர்களை கிரணங்களை வீசும் அல்லது எழுகின்ற ஒளியை வீசுகின்ற அல்லது உதயமாம் ஒளியை வீசும் சூரிய மூர்த்தியாய் சந்திரனாய் நிறைந்துள்ள நட்சத்திரங்கள் பலவுமாய் ஆகாய வெளியாய் ஜோதியாய் உண்டாகின்ற பகலும் இரவும் இல்லாததாய் நிலைத்துள்ளதாய் உள்ள மிக்க மேலான பொருளான மகா மாயையின் நேர்மையை உண்மை தத்துவத்தை, அதாவது உண்மை நிலையை எவரும் அறிய முடியாததை, எவரும் அறிய ஒண்ணாததை, அறிய முடியாததை நீ குருவாக வந்து அதை இங்கனம் உலகுக்கு எடுத்து ஓதுமாறு எனக்கு திருவருள் புரிந்தாய். இந்த பாக்கியம் யான் முற்பிறப்புகளில் செய்த தவத்தின் பயன்தானோ? என்ன அற்புத அனுகிரகம். முதல் பகுதி பாருங்க. ரெண்டாவது பகுதியில கருதும் ஆறிரு தோள் மயில் வேல் இவை கருதவுணா வகை ஓர் அரசாய் வரு கவுனியோர் குல வேதியனாய் உமை கனபார களப பூன்முலை ஊறிய பால் உண்ணும் மதலையாய் மிகு பாடலின் மீறிய கவிஞனாய் விளையாடு இடம் பாதிகள் கழுவேற குருதி ஆறெழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன் மெய் கூன் நிமிரா முனை குலையா வான் குடி புகீர் என மா மதுராபுரி இலை ஆரண ஊர் என நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுறமேவிய பெருமாளே. இதில் ரெண்டாவது பகுதியில் முதல் ரெண்டு அடியில் சம்பந்த பெருமானுடைய வரலாறு. யாவராலும் கருதி போற்றப்படும் பன்னிரு தோள்கள் மயில் வேல் இவை தம்மை எவரும் கண்டு கருதா வகையில் மறைத்து காழிப்பதி அரசாக வந்த கவுனிய குலத்தினருள் சிறந்த வேதியனாய் மறையோனாய் உமாதேவின் மிக்க பாரமான கலவை சார்ந்த அணிந்த கொங்கையில் ஊறிய பாலை உண்ட குழந்தையாய் மிக்க பாடல்கள் பாடுதல் எவரினும் மேம்பட்ட கவிஞனாய் திருவிளையாடல்கள் செய்திருந்த சமயத்தில் வீண் வாதுக்கு வந்த சமணர்கள் கழுவிலேறவும் அவர்கள் ரத்தம் ஆறாக பெருகவும் வீதிகளெல்லாம் பூமாரி நிரம்பிவிடவும் திருநீற்று யாவரும் இடும்படி செய்து கொடிய மனக்கோட்டம் கொண்டிருந்த செம்மை நெறி கோணி விளைவுபட்டு சமன் சார்பில் பட்டிருந்த பாண்டியனுடைய கூன்பட்ட உடல் நிமிர்ந்து விளங்கவும் முனை சமன் பகையை அழித்து வானில், அதாவது பொன்னுலகில் குடி புகுவீர்களாக என சிறந்த மதுரை பட்டணத்தின் முன்பிருந்த சமன் நிலையை மாற்றி வேதபுரி என்னும்படியாக அந்த ஊரை நேர்மையான செந்நெறியில் சேர்ப்பித்து திருக்குடவாயில் என்னும் பெரிய நகரத்தில் வாழ்வு கொண்டு வீட்டிருந்த அருள் புரியும் பெருமாளே, நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய். என்ன அற்புதமான பாடல். முதல்ல இந்த பாடல் வந்து மனப்பாடம் செய்யத்தக்க மிக அருமையான பாடல் சார். இந்த பாடலில் முதல்ல 7 சுடர் வீசுங்கிறார் அற்புதமா. 7 சுடர் என்ன? சூரியனுடைய கிரணங்கள் 7 நிறங்கள் சார். சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், பச்சை, நீலம், கருநீலம், ஊதா. சூரியனுடைய சுடுமுனை கதிர் சந்திரனுக்கும், அரிகேசம் நட்சத்திரனுக்கும், விஸ்வகர்மா புதனுக்கும், விச்சுவா வெள்ளிக்கும், சத்து விசு செவ்வாய்க்கும், சர்வாவசு வியாழத்துக்கும், சுவரோடு சனிக்கும் ஒளி தரும். அமுத கதிர் மழை பொழிவிக்கும். இது வந்து அபிதான சிந்தாமணி இருக்க குறிப்பு.
அடுத்தது ரொம்ப அற்புதமா தன் சரீரத்தை தனி சரிதமாக சொல்றார் அருணகிரி பெருமான். என்ன? பரமமாயை நேர்மையை யாவரும் அறிய ஒண்ணாததை நீ குருவாய் இது பகருமாறு செய்தாய். அருணகிரி பெருமான் முருகவேளிடம் தான் பெற்ற உபதேசத்தின் பெருமையை நினைந்து நினைந்து வியந்து போற்றார். பல பாடல போற்றார், இந்த பாடலையும் போற்றார். ஆஹா, என்ன அற்புதமான அடி. அடுத்தது கருதுமாறு இரு தோள் மயில் வேலிவை கருதுனா வகை. ரொம்ப அற்புதம். இங்கனும் பன்னிரு தோள் வேல் மயில் இவை மறைத்து முருகவேள் சம்பந்தராய் வந்தார் அப்படின்னு சொல்றார். என்ன அற்புதமான பகுதி இந்த பகுதி. சடை மறைத்து கதிர்மகுடம் தரித்து நறுங்கொன்றை அந்தார் தணந்து வேப்பம் தொடை முடித்து விடனாக கலனகற்றி மாணிக்க சுடற்பூன் ஏந்தி விடநிறுத்தி கையிலெடுத்து வழுதி மருமகனாகி மீன நோக்கின் மடவர்லை மணந்து உலகம் முழுதாண்ட சுந்தரனை வணக்கம் செய்வாம் என்ற திருவிளையாடல் பாடலை நினைவூட்டுது. இது எங்கள் ஊர் காரைக்குடி சிவன் கோயிலில் நடராஜருக்கு முன்னாடி இதை எழுதி போட்டிருக்கோம். ஐ மீன் சிவபெருமானுக்கு முன்னாடி, மன்னிக்கணும், சிவபெருமானுக்கு முன்னாடி இந்த பாட்டு எழுதி போட்டிருக்கோம். இதை நான் வந்து ஒவ்வொரு டைம் கோயில் போகும்போது இந்த பாட்டு படிச்சிருக்கேன். இந்த பாட்டை இன்னைக்கு இந்த இடத்துல சொல்லி நினைப்பு வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பழனியாண்டவனுடைய பெரும் கருணை. அடுத்தது ஞான சம்பந்த பெருமானுடைய லீலை ஏற்கனவே படிச்சிருக்கோம், அதை இங்கே சொல்றார். அடுத்தது நீரிடவே செய்து, இதுவும் பார்த்துருக்கோம். மன்ன நீர் அணிந்தான் என்று மற்றவர் மதுரை வாழ்வார், துண்ணி நின்றார்கள் எல்லாம் தூய நீர் அணிந்து கொண்டார். நீதியும் வேத நீதியாகவே நிகழ்ந்ததெங்கும் மேதினி புனிதமாக வெண்ணீற்றின் விருந்த ஜோதி மாதிரம் தூய்மை செய்யும் பெரிய புராணத்தில். அடுத்தது வான்குடி புகீரன மதுராபுரி இயலை ஆரண ஊரண நேர் செய்து சமனோடு செய்த வாதில் இறுதியாக பாடின திரு பாசுரத்து பதிக பயனை கூறும் இடத்து என்ன சொல்வார்? பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள் வானோர் உலகளாவும் உலகாளவும் வல்லரென்றே அப்படின்னு சம்பந்த பெருமான் சொல்றார். அதைத்தான் இந்த இடத்துல நம்ம குருநாதர் பிரமாதமா சொல்றார். என்ன? வான்குடி புகீரன மா மதுராபுரி இயலை யாரண ஊரண நேர் செய்து குடசை மாநகர் வாழ்வுரமேவிய பெருமாளின் அற்புதமா அந்த இடத்துல சொல்றார். என்ன சார் இந்த பாட்டு பூரா அனுகிரகம் தான். இந்த பாட்டில் என்ன சொல்றது? அனுகிரகம் தான் அந்த பாட்டு பூரா. முதல்ல சுருதி, சுருதினா காது ஒலி, எழுதப்படாம காதால் கேட்டே ஓதப்பட்டு வருவது வேதம், அதனால் அதுக்கு பேர் சுருதி. உண்மை காண்பது வேதம். அந்த வேதங்களின் சிகரமாக நிகழ்ந்திருப்பவன் இறைவன் எம்பெருமான் முருகவேள். வேதத்தின் முடிவு உபநிடதம், அது ஞான காண்டம் அப்படின்னு ஆகும், ஞான காண்டமாகும். ஞானம்தான் உருவாகிய நாயகனாகிய முருகன் தான் அவ்வேத சிகர பொருளாக விளங்குறான். நாலந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாள் என்பார் நீலங்கொள் திருப்பூர். இயலாய், இயல் தமிழாயின்னு வச்சுக்கலாம். இயல் என்னும் சொல்லுக்கு ஒழுக்கம்னு ஒரு பொருள் உண்டு, இப்படி வச்சுக்கலாம். வெகு பாஷைகள் தொடர்பு, பல மொழிகளோடும் தொடர்பு கொண்டதாக விளங்குவது பரம்பொருள். பரம்பொருளுக்கு எல்லா மொழிகளும் உரியன. ஞானசம்பந்த பெருமான் சொல்றார், மைமலர் கோதை மார்பினரும் மலைமகள் அவளோடு மருவினரும் செம்மலர் பிறையும் சிறையினை புனலும் சென்னிமேல் உடையது என் சென்னிமேல் உறைவார் தம்மலர் அடி ஒன்று அடியவர் பரவ தமிழ் சொல்லும் வட சொல்லும் தாழ் நிழல் சேர அம்மலர் கொன்று அணிந்த எம்மடிகள் அச்சிறுபாக்கம் அது ஆட்சி கொண்டாருங்கிறார்.
திருமந்திரத்தில் பண்டிதராவார் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க பண்டிதர் தங்கள் 18 பாடருளி அண்ட முதலான் அறஞ்சொன்னவாரேங்கிறார். இதுக்கு நிறைய சொல்லிட்டே போகலாம். மாரியும் கோடையும் வார்பனி தூங்க நின்று ஏரியும் நின்றங்கு இழைக்கின்ற காலத்து ஆரியமும் தமிழும் உடனே சொல்லி காரியாருக்கு கருணை செய்தானுங்கிற திருமந்திரத்துல. பெரிய புராணத்துல தென்தமிழும் வடகலையும் தேசிகம் பேசுவன மன்றினுடைய நடம்புரியும் வள்ளலையே பொருளாக ஒன்றியமை உணர்வோடும் உள்ளுருகி பாடுவார். பன்றியுடன் புல்கானா பரமனையே பாடுவாருங்கிற பெரிய புராணத்துல. அழகில் கலையின் பொருட்கு எல்லை ஆடுங்கள் என்பார் தெய்வ சேக்கிழார் பெருமான். எம்மொழிக்கும் முடிந்த பொருளாகவும் உயிர்கள் சென்று அடையத்தக்க பொருளாகவும் இருப்பது இறைவனுடைய திருவடிதான். அடுத்தது அடியாய் ஆதியாய் விளங்குவது எல்லா பொருளுக்கும் ஆதாரம். நடுவாய் நடுனா தெய்வத்தன்மை, நல்லோர்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்று நடுவேம்பர் வள்ளல் பெருமான். மிகு துணையாய் தோன்றா துணையாய் விளங்குவது பரம்பொருள், தோன்றா துணையாய் இருந்தன்பர் அப்பர் பெருமான். துறவுமாய் துறந்த நிலை பற்றற்ற நிலை குறிக்கும் துறவு நிலையில் விளங்குவது. அறமாய் அறவடிவாய் விளங்குவது. நெறியாய் நன்னெறி விளங்குவது. மிக விரிவுமாய் மேற்சொன்ன எல்லாவற்றிலும் மிகுந்த விரிவுகளை எல்லாம் உடைவதாய் விளங்குவது. விளையாய் விளைவாய் விதியாய் விளைவாய் விளைவின் பயனாகி கொதியாவர் கூற்றை உதைத்தவர் சேரும் பதியாவது பங்கே நின்று அலற தேன் பொதியார் பொழில் சூழ் புகழின் நகர்தானே என்பார் திருஞான சம்பந்த பெருமான். முகிலாய் மழையாய் மின்னானை மென்னிடைச்சேர் உருமினானை வெண்முகிலாய் எழுந்து மழை பொழிவான்பர். தன்னை தன்னானை தன் ஒப்பார் இல்லானை இல்லாதானை தாயாகி பல்லுயிர்க்கு தந்தையாகி என்னானை எந்தை எம்பெருமான் தன்னை இருநிலும் அண்டமுமாய் செக்கர்வானை அண்ணானை ஆவடு தன் துறையுள் மேய அரணடியே அடிநாயேன் அடைந்து உயர்ந்தேனேம்பர் அப்பர் பெருமான். எழு சுடர் வீசும் பருதியாய் மதியாய் மறைதாரகை பலவுமாய் வெளியாய் ஒளியாய். இதுக்கு அப்பர் பெருமானோட பாட்டு. இருநிலாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலை திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் ஆணும் பிறர் உருவும் தம் உருவும் தாமே ஆகி நெருநிலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவர் என்பர் அப்பர் பெருமான். எழு பகல் இரவு இலாயாய். இரவுனா அறியாமை மறதி துன்பம் நோய் இவற்றை குறிக்கும். இது உயிரோட கேவலம். பகல்னா அறிவு நினைப்பு துன்பம் நோயின்மை. இது உயிருடைய சகல நிலை. அப்ப உயிருக்கு நினைப்பு மறப்பு மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். இவற்றால் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இவற்றால் நோயும் நோயுமே மாறி மாறி வந்துட்டே இருக்கும். இதுக்கு பேர் துவிதங்கள்னு பேர். இவை இரண்டு அசுத்தம் தான். துவிதங்கள் இல்லாத தூய நிலை உயிரானது அடையணும். இதைத்தான் ராப்பகலற்ற நிலை அப்படின்னு அடையாளம் சொல்றாங்க. அந்தி பகல் அற்ற நினைவருள்வாயம் பார் கொங்கணர் திருப்பூர்ல. இரவு பகல் அற்ற நிலையை இறையருளால் மட்டும்தான் பெற முடியும். எனவேதான் ராப்பகல் அற்ற இடம் காட்டி யான் இருந்தே துதிக்கிறார் கந்தர்வகத்தில். அராப்புனை வேணியன் செயருள் வேண்டும், அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டை அம்தாள் தொழல் வேண்டும், கொடி ஐவர் பராக்கு அருள் வேண்டும், மனமும் பதைப்பருள் வேண்டும் என்றால் ராப்பகல் அற்ற இடத்தை இருக்க எழுதல வேம்பர்.
இன்னொரு கந்தரலங்கத்தில் ராப்பகலற்ற இடம் காட்டி யான் இருந்தே துதிக்க குராப்புனை தண்டையந்தாள் அருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்பட கொன்ற கரிபோற்ற நின்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கர நேம்பர். ஆங்காரம் அடங்கார் ஒடுங்கார் பரமானத்தை தேங்கார் நினைப்பு மறப்பு மரா திணைப்போது அளவு ஓங்காரத்து ஒழிக்கும் உள்ளே முருகன் உருவம் கொண்டு தூங்கார் தொழும் செய்வார் என் செய்வார் எமதூதற்கு என்பார் கந்தரலங்கத்தில். அந்திபோல் என்ற இரண்டையும் ஒழித்து இந்திரிய சஞ்சலங்களை அறுத்து அம்புய பதங்களின் பெருமையை கவிபாடி செந்திலை உணர்ந்து உணர்ந்து உணர்வு கந்தனை அறிந்தறிந்து அறிவினில் சென்று செருகும் தடம் தெளிதர தனியாத சிந்தையும் அவிழ்ந்து அவிழ்ந்து உரை ஒழித்து என் செயல் அழிந்து அழிந்து அழிய மெய் சிந்தை வர என்று தரிசனைப்படுவான் என்பார் திருச்செந்தில் திருப்பூல. அஞ்சு வித பூதமும் கரணம் நாளும் அந்தி பகல் யாதும் அறியாத அந்தம் நடு ஆதி ஒன்றும் இலதான அந்த ஒரு வீடு பெறுமாறு மஞ்சு தவள் சாரல் அம்சையில வேடர் மங்கைதனை நாடி மனமீது வந்த சரணார விந்தம் அதுபாட வண்டமிழ் வினோதம் அருள்வாய் என்பார் திருப்புல. கருதா மறவா நெறிகான எனக்கு இழுதால் வனதந்தர என்று இசைவாய் வரதா முருகா மயில்வாகனே சுர விரதா சுரசுர விபாடனே என்பார் கந்தர்வ. இதமகிதம் விட்டுரு இரவு பகல் அற்ற இடம் எனது என இருக்கை புரி யோக புராதனம் என்பார் வேடிச்சி வாங்கப்புல. சார் திருமந்திரம் சொல்றார், நினைப்பு மறப்பும் இல்லாதவர் நெஞ்சம் வினைப்பற்று அறுக்கும் விமலனுக்கும் வினைப்பற்று அறுக்கும் விமலனை தேடி நினைக்க பேர் அது அவன் நீடிய நாம் என்பார். சொல்லிட்டே போலாம் இருக்கு. இந்த இரவு பகல் இல்லா இன்ப வெளியூடே விரைவீர்வை நின்று உந்தி பரம்பார் திருவுந்தியார்ல. அடுத்தது மிகு பரமாகும் பரமமாயின் நேர்மை. பரமமாயினார் அடிலார் மேலான மாயை அது சுத்தமாய், சுத்தமாய் நேர்மையானது, அசுத்தமாய் நேர்மையற்றது. நம்ம மாயின் விரிவுகளை பல இடங்களில் படிச்சிருக்கோம். அதனால மாயை வந்து சுத்தமாய் உள்ள பகுதி, அசுத்தமாய் உள்ள பகுதி ரெண்டு பகுதியாக நிற்கும். சுத்த பகுதி ஆணவ மலத்தோடு கலவாது, அசுத்த பகுதி ஆணவ மலத்தோடு கலந்தது. பூமியை சூழ்ந்து காற்று மண்டலம் இருக்கு. காற்று மண்டலத்தின் மேற்பகுதி மாசு கலவாம தூயதாக இருக்கும். கீழே உள்ள பகுதி தூசு புகையெல்லாம் இருக்கும். இந்த காற்று மண்டலம் போன்றது மாயை. காற்று மண்டலத்தின் தூய பகுதி மேலாய் விரிந்து விளங்க மாசுபடிந்த பகுதி அதற்குள்ளே நிற்குது. அதுபோல சுத்தமாய் மேலாய் விரிந்து நிற்க அசுத்தமாய் அதனுள்ள அடங்கியிருக்கும். சுத்தமாய் வியாபகம், அசுத்தமாய் அதில் வியாபியமாக இருக்கும். வியாபகம் என்பதற்கு விரிவுன்னு பொருள், வியாபியம் என்பதற்கு உள்ளடங்கின்றதுன்னு பொருள். மாமாயை குடிலை விந்து என்பன சுத்தமாயை குறிக்கும் வேறு பெயர்கள். மோகினி என்பது அசுத்தமாய மறுபெயர். ஆணவத்தோடு கலவாமையால் தான் சுத்தமாய மயக்கத்தை செய்யாது. அசுத்தமாய ஆணவத்தின் சார்பால் மயக்கத்தை செய்யும். அது பற்றி தான் மோகினின்னு நான் சொல்றோம். மோகினி மயக்குவது. மாயினால என்ன? அசுத்தமாயம் தான். அதெல்லாம் அடிகளார் இங்கு பரமமாயினார், யாவரும் அறிய ஒண்ணாது. இப்போ சொன்னமே, இதெல்லாம் விளங்குகின்ற பரம்பொருளின் தன்மை எல்லோரும் அறிந்து கொள்ள முடியாது. கல்விகளால் கூட அறிய முடியாது. நீ குருவாய் இது பகருமாறு செய்து. அதனால இறைவன் உருவெடுத்து வருவது ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு விதமாக அமையும். அவன் வரவை எல்லாரும் கண்டுபிடிக்க முடியாது. அவன் குதிரை மீது வந்தபோது பாண்டியன் தெரியல சார், குதிரை சேவன் கருதினான். அதே உருவத்தை பார்த்த மணிவாசகர் இறைவன் வந்திருப்பதை கண்டுட்டார். எல்லோருக்கும் அப்படி தெரியாது. சுந்தர் வாழ்க்கையில இந்த மாட்டாமை இருந்திருக்கு. தனது திருமணத்தை தடுத்தவர் இறைவன் தான் என்பது அவரால் முதல்ல கண்டுகொள்ள முடியலையே. இறைவனால் தடுத்து ஆட்கொள்ளப்பட்ட பின்னரும் திருவடிதிகை சித்தவட மடத்துல தன் தலை மீது கால்படும்படி வைத்த முதியவர் இறைவுதான் அவர் தெரியல. பக்குவப்பட்ட ஆன்மாக்களாகிய நாயன்மார்க்கே எப்படின்னா நம்ம ஒன்று எளிய ஆன்மாக்களுக்கு எப்படி இருக்கும் பாருங்க. நமக்கு இன்னும் இயலாதுதான். எவராலும் காணற்கரியவன் இறைவன் சார். ஞான யோகிகள் தம் உள்ள கமலத்தை மலரச் செய்து அதன் நடுவில் உள்ள நுண்ணிய வெளியான தகராலத்தில் உள்ள தற்பரனை உணர்வு கண் கொண்டு வழிபட்டு உவகை அடைவாங்க. இது தகர வித்தைன்னு பேர் இதுக்கு. இந்த காட்சி ஞான யோகத்துல முதிர்ந்த மெய்யன்பருக்கென்று பிறருக்கு இயலவே இயலாது. எனவே இறைவன் மானுட சட்டை தாங்கி குருவடியில் எழுந்தருள் பண்றான். குருவடிவாகி கோலயம் தன்னில் திருவடி வைத்து திரும்பது பொருள் வாடாவகைதான் மகிழ்ந்த எனக்கு அருளிம்பா அவை பிராட்டி. எங்க விநாயகர் அவள இறைவன் குருவாக எழுந்தருள் புரியும் நிலை குமரகுரு சொல்றார். வெண்ணீர சொர்க்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரம் சிறிது நன்னதும் தொற்கமிடும் தொல்நூல் பரசமயம் தோறும் அது இதுவே நல்நூல் என தெரிந்து நாட்டுவித்து முன்னூல் விரதம் முதலாய பல மெய்த்தவத்தின் உண்மை சரியே கிரியாயோகம் சார்வித்து அருள் பெருகு சாலோக சாமி சாரூபமும் புஷிப்பித்து ஆலோகம் நகற்றுவித்து நால்வகையாம் சத்தினிபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்து வரும் காலம் உளவாகி பெத்தம் மலபரிவாகம் வரும் அளவில் பல்நாள் அலமர்தல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாய் அவ்வறிவுக்கு எட்டான நெறியில் சேர்ந்த நெறி நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருபரன் என்று ஒரு திருப்பேர் கொண்டும்பார் கந்தர்கள் என்பார். இப்ப ஆன்மாவின் அறிவுக்கு அறிவாய் இருந்தும் அந்த ஆன்மா அறிவால் அறியப்படும். சிவபெருமானே உலகில் குருவுடிவாய் எழுந்தருளி அந்த வந்து பக்குவ ஆன்மாக்கள் அருள்புரிவான். அருபரத்து ஒருவன் அவனில் வந்து குருபரனாகி அவருடைய பெருமையும் மணிவாசம். அப்படி முருகப்பெருமானே அருணகிரி பெருமானுக்கு குருவாய் வந்தா அந்த கருணையை நினைச்சு பார்க்கிறார். முதல் நாளூரு பயணம் தான் தனக்கு முருகப்பெருமான் குருவாக எழுந்தருளி வந்த உபதேசத்தம் புரிந்தருடைய அருமையை அருணகிரி பெருமான் இங்கு விரித்தருளினார். இது தாம் முற்பிறவியில் செய்த தவத்தின் பயனாகமோடு வியக்கிறார். அடுத்தது கருதும் ஆறிரு தோள் மயில் வேல் இவை கருதவுணாவை. சோமசுந்தர கடவுள் தனது உருவை மறைத்து பாண்டியனாவது மீனாட்சியம்மை திருமணம் புரிந்ததாக திருவிளையாடல் புராணம் சொல்லுது, கல்லாடம் சொல்லுது. சடை மறைத்து கதிர்முடம் தடுத்து நரும் கொன்றை அந்தார் தணந்து வேப்பம் தொடைமுடித்து விடனாக நகற்றி மாணிக்க சுடற்பூண் ஏந்தி விடைநிறுத்தி கையிலெடுத்து வழுதி மருமகனாகி மீன நோக்கி மடவரை மணந்து உலகம் முழுதாண்ட சுந்தரனை வணக்கம் செய்வான் திருவிளையாடல் புராணத்தில். கடுக்கை மலர் மாற்றி வேப்ப மலர் சூடி ஐவாய் காப்பு விட்டு அணிபூ அணிந்து விரிசடை மறைத்து மணிமுடி கவித்து விடைக்கொடி நிறுத்தி கயல்கொடி எடுத்து வழுதியாகிம்பார் கல்லாடத்தில். அதுபோல முருகப்பெருமான் தன் திருவுருவை மாற்றி வேலும் மயிலும் விட்டு திருஞான சம்பந்த பெருமான அவதரித்து திருவிழாடல் பல புரிந்தான. நுணுக்கத்தில் நுணுக்கம் அருணகிரி பெருமான் அதை அந்த நுணுக்கத்தை படம் பிடிக்கிறார். அடுத்தது ஓர் அரசர் காடிவேந்தராக முருகப்பெருமான் அவதரித்தார். கவுணியர் குல வேதியனாய் சீர்காழி திருத்தலத்தில் கவுணியர் குலத்தில் சிவபாத இருதயருக்கும் பகவதி அம்மையாருக்கும் திருமகனாக வேதியராக அவதரிக்கிறார். உமை கணவார களவ பூன்முளை ஊறிய பால் உண்ணும் முதலையாய் உமையம்மையின் திருமுலைப்பாலை உண்டவர்கள் இருவர் தான். ஒருவர் இளைய பிள்ளையாகிய திருமுருகன் ஞானாகரன் ஞான பண்டிதனும் திருப்பெயர் அமைந்தது. மற்றொரு ஆளுடைய பிள்ளையார் உமையம்மை அவருடைய ஞானப்பாலை உண்டதனால சிவஞான சம்பந்தர் ஆனார்.
சார் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ் அற்புதமான ஒரு பாட்டு. எள்ளத்தனை வருந்து உருபசிக்கும் இறங்கி பறந்து சிறுவண்டி எக்கி குடைந்து மணித்துவர்வாய் இதழை குவித்து விரித்து எழுந்து துள்ளி துடித்து புடைபெயர்ந்து தொட்டில் உதைத்து பெருவிரலை சுவைத்து கடைவாய் நீரொழுக தோளின் மகரக்குடை தழுவ தவள மெல்லத் தவழ்ந்து குறுமூரல் விளைத்து மடியின் மீதிருந்து விம்மி பொறுமி முகம் பார்த்து வேண்டும் உமையாள் களபமுலை வெள்ளத்தமுதுண்டு அகமகிழ்ந்த மழலைச் சிறுவா வருகவே வளரும் களப குருமமுலை வள்ளிக்கணவா வருகவேம்பார் திருச்செந்தூர் பிள்ளை தமிழ்ல பகழிக்கூத்தர் பரர். ஞானசம்பந்த பெருமானுடைய வரலாறு பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். பலவித நல் கற்பு அடர்ந்த சுந்தரி பயில்தரு வெற்பு தரும் செடுங்கொடி பனைமொழி மெத்த பொதிந்து பண்புறுகின்ற பாலை பல திசை மெச்ச தெரிந்த செந்தமிழ் பகரனை இச்சித்து கொண்டு கொண்டு அருள் பழனியில் வெற்பில் திகழ்ந்தென்றொருள் பெருமா தம்பிரானேம்பர் திருப்பொருள் பழனி திருப்பொருள். நுகர் வித்தகமாகும் என்று உமை மொழியில் பொழி பாலை உண்டிடு நுவல் மெய்ப்புல பாலன் என்றும் இளையோன்பர் திருப்பொருள். மிக பாடல் மீறிய கவிஞனாய் விளையாடிடம் உமையம்மை அளித்த ஞானப்பாலை உண்டதுமே எண்ணில்லாத ஞானத்தை பெற்றார் ஞானசம்பந்த பெருமான். எச்சில் மயங்கிட உனக்கு பாலை தந்தவர் யாருன்னு சிறந்த வினைய போது உச்சி குப்பிய திருக்கையினாரே தோடுடைய செவியன் இவன்தான் அருள் அவ்வாறு அருள் புரிந்து தனது எனது உள்ளத்தை கவர்ந்தான் பாடி அருளினார். திரு கோலக்காவுக்கு எழுந்தருளி இறைவனை வழிபட்டு திருக்கையால் ஒத்து அறுத்து மடையில் வாழையின் திருப்பதித்த பாடினார். இறைவன் அருளால் பொந்தாளம் பெற்றார். திருநனி பள்ளிக்கு எழுந்தருளி நிறைய அருளால் பாலை நெய்தலாகுமாறு பாடி அருளினார். சீர்காழி இருக்கிற சமயத்துல பல்வேறு அருள் பெறினார். திருநெல்வாயில் அறத்துள்ள ஈஸ்வரர் அருளால் முத்துக்குடி முத்துச்சினம் முத்துச்சிவை பெற்றார். சீர்காழி இந்த சமயத்துல தனக்கு உபநய சடங்கை ஆற்றி நான்மறையும் தந்த வேதியர்கள் வியக்க எண்ணில்லாத வேதங்களை ஓர்னார். இப்படி அவர் சொன்னதெல்லாம் திருமயிலில் எலும்பை பெண்ணாக்கினார், நதி வெள்ளத்தில் ஓடத்தை செலுத்தினார், ஆண்மனை பெண்மனையாக்கினார். திருவீழிமிழலையில் பஞ்சத்தை உண்டான பஞ்சத்தை இறைவன் அருளால் திருநாவுக்கரசு நாயனாரோடு ஒரு நாடும் ஒரு பொற்காசு பெற்று அடியாளுக்கு அன்னம்பாலும் செய்தார். திருமருகில் பாம்பு திண்டியர் எழுப்பினார். திரு தர்மபுரத்தில் ஏழு அடங்கா திருப்பதிகம் மாதர் மடப்பிடி பாடி அருளினார். திருவாவடுதுறையில் இறைவன் அருளால் 1000 பொற்காசை பெற்று தந்தையார் வேள்வி ஏற்ற உதவினார். திருப்பட்டிச்சுரம் வந்தபோது வெயில் வெப்பம் தணிப்பதற்கு இறைவனால் பூதங்கள் முத்து பந்தரை இட்டன. கொடிமாட செங்குன்றூர்ல இருந்த காலத்துல குளிர் நோயை தீர்த்தருளினார். திருப்பாலச்சிராமத்துல கொல்லிமழவனின் மகளுக்கு உண்டாயிருந்த முயலகன் என்னும் கொடிய நோயை திருப்பதிகம் பாடி தீர்த்துள்ளார். சொல்ல முடியாத திருவிளையாடல் இறைவன் அருளால் திருஞான சம்பந்தம் புரிகிறார். அதை பூரா சொல்றார். வாதிகள் கழுவேற குருதி ஆறெழ வீதியெல்லாம் மலர் நிறைவதாய் விட நீரிடவே செய்து கொடிய மாறன் மெய்க்கூ நிமிரா முனைக்குலையா வான் குடி புகீரென மா மதுராபுரி இயலை ஆரண ஊரென நேர் செய்து. இது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச கதை தான். இந்த பல திருப்பூரில் படித்ததான். என்ன வேயிர் தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணைதாடி மாசர் திங்கள் கங்கை முடிமேல் அறிந்து என் உடமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாமிரடம் உடனே ஆசரம் நல்ல நல்ல அவை நல்ல அவை நல்ல நல்ல அடியாருக்கு மிகவேன திருப்பதித்த திருஞான சம்பந்த பெருமான் பாடி அப்பரை உடன்படி செய்து விடைபெற்று முத்துச்சிவியை உருந்து பல்லாயிரம் அடியார்கள் அரகரன்னு கடல் போல முழங்க பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளி வந்தார். சமண குருமார்களுக்கு நடந்த எல்லாம் நம்ம தெரிஞ்சதான் எல்லாம். அதை பூரா அந்த ஒட்டுமொத்த சம்பந்தருடைய வரலாற்றையும் இந்த அடியில் சொல்றார்.
நேர கருதி கண்டி குறைவு கருதி இந்த பல இடங்கள் சொன்னதுனால இதை நம்ம விட்டுறலாம். பல திருப்பூரில் இதை சொல்றார். அழுதல் திருப்பூர் சொல்றார். மதுரையின் மீது ஆலவாயினில் எதிர் அமனார் ஓர் எண்ணாயிரர் மறிகழி மீது ஏற நீர் பறந்து உலாவ செடியனும் ஆழதாக கவி மத சீர்காழி மாமுனி சிவசிவ மகாதேவ கா என வந்து பாடும் திருவுடையாய் தீதில்லாத உமையொரு பாலான மேனியர் சிரகிரி வாழ்வான தேவர்கள் தம்பிரான் என்பர். பாலரா திருவாயால் ஓதிய ஏடு நீர்க்கு எதிரே போயே வாதுசை பாடல் தொட்டு இரு நாலாம் ஆயிரம் சமன்முடர் பாரின் மேல் கழு மீது ஏறிட நீர் இடா தமிழ் நாடு ஈடேறிட பாதுகாத்த அருளாலை கூன் நிமி இறையோனும் ஞாலமேத்தியதோர் மாதேவியும் ஆலவாய் பதிவாழ்வு ஆமாறு எனும் ஞானபாகிய பாலா வேலவ மயில்வீராம்பார் காலநிலை திருப்புல. பருத்ததலை திருட்டாம் அவன குருக்கள் அசட்டு உருக்களிடை பழுக்கள் உக கடுக்கள் புக திருநீறு பரப்பிய தத் திருப்பதி புக்கு கனல் புனலில் கனத்த சொல்லை பதித்து எழுதி புக அட்டதிரள் கவிராசாம்பார் குறித்தமணி திருப்புல. நிகமமணி திருப்பூர் சொல்றார். திகுது என மண்ட விட்டத்தி ஒரு செடியன் உடல் சென்று பற்றி ஆறுகர் திகையின் அமன் வந்துவிட்ட போதிலும் அமையாது சிறிய கர பங்கேத்து நீர் ஒரு திணையளவு சென்று விட்ட போதினில் தெளிய இனி வென்று விட்ட மோழைகள் கழியற மகிதலம் அணைந்த அத்த யோனியை வரைவர மணந்து நித்தம் நீடருள் வகைதனை அகன்று மூட இருக்கு மூடனை மலரூபம் வரவர மனநே திகைத்த பாவியை வழியடிமை கொண்டு மிக்க மாதர் பழனி வந்த கொற்றவ வேலவ பெருமாள் என்பார் நிகமன் திருப்பூர். மதுரவாணி உற்ற கழனோனை வழுதி கொண்டு நிமிர்த்த பெருமாள் என்பார் எதிரில்லாத பக்தி திருப்பூர். கருது சமையேற்க அமைவுற கிரியுடை பரிதலை சமணர் குலமுதல் பொடிபட கலகமிட்டு உயிர் உடல் உயிர் கழுவின் உச்சியில் வைத்திடுவோம் என்பார் ஒருவரை சென்ற திருப்புல. திருமலை முருகன் பிள்ளை தமிழோட இதை பற்றி ஒரு பாட்டு இருக்கு. பிரமாதமான பாடல். அடுத்தது குடசை மாநகர் வாழ்வுரிமைவிய பெருமாள். திருக்குடவாயில் சோழ நாட்டு காவிரி தென்கரை திருத்தலம் மக்கள் வழக்கில் குடவாசல் அழைக்கப்பட்டது. நேற்று இந்த தலத்தை பற்றி எல்லாம் பார்த்துட்டோம். நேற்று பார்க்கும்போது போன பாடல் பார்க்கும்போதே பார்த்துட்டோம். இந்த அற்புதமான தலத்தை இறைவன்ட்ட வேண்டுகிறார். முருகா குருவாய் வருவாய் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டன் திருவிழா குருவான ஞான தண்டாயுதபாணி பெருமாளின் திருப்பாத்துக்கு சமர்ப்பிப்போம். குடவாயில் அமர் பெருமாளின் திருப்பாத்து சமர்ப்பிப்போம். குருநாதர் அருணப்பர் மக்களே சரம் சமர் முருகாச்சனம் வெற்றிவேல் முருகன் எல்லாம் உள்ள பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோர அரோர அரோகரா.